சிவனுக்கு உகந்த மலர்களை பற்றி பார்க்கலாங்க. சிவனுக்கு எந்த பூவை வைத்து வழிபட்டால் வாழும்போதே சொர்க்கத்தை காண முடியும் என்று புராணங்கள் கூறுகிறது தெரியுமா? ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விதமான பூக்கள் உகந்ததாக ஆன்மீக சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. அந்தந்த கடவுளுக்கு உகந்த மலர்களை சாற்றி வழிபடும் பொழுது அதற்குரிய பலன்களும் நமக்கு அமிர்தமாக இருக்கும். அந்த வகையில் சிவனுக்கு உரிய பூக்கள் எது, சிவபெருமானுக்கு எந்த பூக்களை சாற்றும் பொழுது கிடைக்கும் பலன்கள் என்னென்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம் இந்த பதிவில். எந்த ஒரு சிவ வழிபாடு செய்யும் பொழுதும் வில்வ இலை இல்லாமல் அந்த வழிபாடு முழுமையடையாது என்று புராணங்கள் குறிப்பிடுகிறது. பிரம்மனால் வில்வமரம் லக்ஷ்மியின் வலது திருக்கரத்திலிருந்து உருவாக்கப்பட்டது என்று கூறுவதுண்டு. சிவ வழிபாட்டில் வில்வ இலை இடம்பெற்றால் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். அனைத்து பிரசித்தி பெற்ற சிவங்கா சிவனாலயங்களிலும் சிவனுக்கு உகந்த தும்பைப்பூ விற்பனை செய்வதுண்டு. தும்பைப்பூ என்பது சிவபெருமானை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த பூக்களாகும். மிக சிறிய அளவில் வெண்மை நிறத்தில் இருக்கும் தும்பைப்பூ சிவனுக்கு படைத்து வழிபட்டால் நம் துன்பங்களை உடனே போக்கும் என்று சாஸ்திரம் சொல்லப்படுகிறது. அனைவரும் நாம் இறந்த பிறகு சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் வாழும்போதே காலத்திலேயே மகிழ்ச்சியான வாழ்வை அமைத்து கொள்ள எந்த ஒரு முயற்சியும் செய்வதில்லை. ஆயிரம் என்ற எண்ணிக்கையில் செம்பருத்தி மலர்களை மாலையாக கோர்த்து சிவனுக்கு சாற்றி வழிபட்டால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் நிகழ்கால வாழ்க்கையிலேயே பேரின்பத்தை அடையலாம். நம் அனைவருக்கும் மிகவும் பிடித்த ரோஜா பூ வைத்து சிவனுக்கு வழிபடுவது வழக்கம். எந்த வகையான ரோஜாவாக இருந்தாலும் சரி, பத்து ரோஜா பூக்களை சிவனுக்கு வைத்து வழிபட்டால் அதே எண்ணிக்கையிலான குதிரைகளை வைத்து யாகம் செய்த பலன் கிடைக்குமாம். மேலும் எட்டு என்ற எண்ணிக்கையில் ரோஜா மலரை கொண்டு வழி சிவனுக்கு வழிபட்டால் நேரடியாக மோட்சம் உண்டு என்று சாஸ்திரங்கள் குறிப்பிடப்படுகிறது. சிவனின் அருள் பெற ஊமத்தம்பூ வைத்து வழிபடுவதுண்டு. வெண்மை நிறத்தில் ஊதுகுழல் போல் இருக்கும் இவ்வகையான பூக்கள் சாதாரணமாக எல்லா இடங்களிலும் கிடக்கக்கூடியதுதான். ஊமத்தம் பூவை வைத்து சிவனை வழிபட்டால் சகல சம்பத்துக்களும் உண்டாகும். அதே போல விநாயகருக்கு உகந்த எருக்கம்பூ சிவபெருமானுக்கும் உகந்ததுங்க. எருக்கம்பூ மாலை செய்து சிவபெருமானுக்கு சாற்றி வழிபாடு செய்தால் நீங்கள் மனதாலும் உடலாலும் தெரியாமல் செய்த பாவங்களுக்கு பிராயச்சித்தம் செய்வது போல் அமையும். தெரிந்தோ தெரியாமலோ இவ்வகையான பாவங்களுக்கு விமோச்சனம் பெற எருக்கம்பூ மாலை சாற்றி சிவனை வழிபடுங்கள். பல்வேறு நிறங்களில் பூக்கும் பூவாக இருக்கும் சக்தி வாய்ந்த தாமரை பூவானது பல்வேறு தெய்வங்களுக்கு உகந்ததாக உள்ளது. அவ்வகையில் சிவபெருமானுக்கு உகந்த தாமரை நீல நிற தாமரை ஆகும். நீல நிறத்தில் பூக்கின்ற தாமரை மலரை சிவபெருமானுக்கு சாற்றி வழிபட்டால் அனைத்து செல்வங்களும் பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. சிவனுக்கு வில்வ இலை எவ்வளவு முக்கியமோ அதே அளவிற்கு நாகலிங்க பூவும் விசேஷமானது. சிவபெருமானுடைய அம்சமாகவே விளங்கும் நாகலிங்க பூ கோவில்களில் இருந்து வீட்டிற்கு கொண்டு வந்து பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு அதிர்வலைகள் உண்டாகி செல்வமானது பெருகும். மனதளவில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்வு அமையும் என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.